பிரளய் ஏவுகணைகள் வெற்றிகரமான பரிசோதனை சிறப்பம்சம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் ஒருங்கிணைந்த ஏவுகணை சோதனை தளம் உள்ளது. இங்கிருந்து இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சோதனை முயற்சியாக இரண்டு பிரளய் ஏவுகணைகள் அடுத்தடுத்து ஏவப்பட்டன. இந்த ஏவுகணைகள் குறிப்பிட்ட பாதையில் சென்று அதன் இலக்குகளை துல்லியமாக தாக்கியளித்தன. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணைகள் நிலத்திலிருந்து நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கியளிக்கும் குறைந்த தொலைவு கொண்ட ஏவுகணையாகும். இது ஐநூறு கிலோ முதல் ஆயிரம் கிலோ வரை வெடிபொருள்களை சுமந்து சென்று தாக்கக்கூடியது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முதல் ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று இலக்குகளை தாக்கக்கூடியது. மேலும் பல்வேறு இலக்குகளுக்கு எதிராக பல்வேறு வகை குண்டுகளை கொண்டு செல்லக்கூடியது. தாக்குதல் துல்லியத்தை உறுதி செய்வதற்காக அதிநவீன வழிகாட்டுதல் அமைப்புகள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஏவுகணை உற்பத்தியை பாரத் டைனமிக்ஸ், பாரத் எலக்ட்ரிக்கல்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்கள் பங்கு வகிக்கின்றன. இந்த சோதனையை drdo விஞ்ஞானிகள், இந்திய விமானப்படை, இராணுவ அதிகாரிகள், உற்பத்தியில் பங்கு வகிக்கும் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பார்வையிட்டனர். இந்த ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதற்கு drdo, விமானப்படை மற்றும் இராணுவத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த சோதனையின் மூலம் ஏவுகணையின் நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.